ததிசங்கதுஷாராபம் க்ஷீரோதார்ணவசம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர்மகுடபூஷணம். சந்திராஷ்டமம். எல்லாருமே இந்த சந்திராஷ்டமம்னு உடனே ஒரு பயம் வந்துடுறது. அது என்ன சந்திராஷ்டமம்? சந்திராஷ்டமத்துல நமக்கு ஏன் பயம் வருது? இது பயம் இல்லாமல் பண்றதுக்கு என்ன வழி? கிரகங்களினுடைய சுழற்சி தான் இந்த காலத்தை நிர்ணயிச்சு தருது. தினம் தினம் மாற்றங்கள் ஏற்படுறது. இந்த மாற்றங்களுக்கு காரணமே நவகிரகங்கள். நவகிரகங்களினுடைய சஞ்சாரத்தை தான் கோச்சாரம் அப்படிங்கிறோம். நம்முடைய ராசியில இருந்து எட்டாவது ராசிக்கு ஒரு கிரகம் வந்தால் எட்டாம் இடம். இந்த கிரகங்கள் சுத்தி வரத்தே சூரிய பகவான்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா கிரகமும் வலமா சுத்தி வருது. ராகு பகவானும் கேது பகவானும் இடமா சுத்தி வரா. அதனால நம்முடைய ராசியிலே இருந்து எட்டாவது இடத்துக்கு எந்த கிரகம் இருக்கோ, சனி பகவான் இருந்தால் அதுதான் அஷ்டமத்து சனி அப்படிங்கிறார். அது மாதிரி சந்திர பகவானுடைய பிரதட்சணம், சந்திர பகவானுடைய சுற்று. சந்திர பகவான் தான் தினத்தை கொடுக்கிறார், நட்சத்திரத்தை நிர்ணயிச்சு தர, ஒரு மாசத்தை கணக்கீடு பண்றோம். அவர் ரொம்ப வேகமா இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே ரொம்ப வேகமா பிரதட்சணம் பண்ணிட்டு வரக்கூடியது சந்திர பகவான் தான். சந்திர பகவானுடைய அசைவு தான் இதற்கு கிரகத்தினுடைய அசைவு கோச்சாரம் அப்படின்னு பேர். அப்படி சந்திர பகவான் நம்முடைய ஜென்ம ராசியிலே இருந்து, உதாரணமா மேஷ ராசி அப்படின்னால் விருச்சிக ராசியில அனுஷ நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், இதற்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல அதற்கு முன்னாடி விசாக நட்சத்திரத்தினுடைய நாலாவது பாதம்னு ஒரு ஒன்பது நட்சத்திரத்தினுடைய தொகுதி ஒரு ராசி. அப்படி இந்த நட்சத்திரத்துல வரக்கூடிய காலகட்டம் மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். அதற்கு அடுத்த ராசிக்கு போயிடுதுன்னா ரிஷப ராசிக்குன்னு இதுல இருந்து எட்டாம் இடம், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. ரெண்டே கால் நாள் இந்த ரெண்டே கால் நாள் முதல்ல இந்த இப்போ பார்த்தோம்னா அன்றாட தினசரி பேப்பர், சாதாரணமா எல்லா இடங்களையும் ராசி பலன் சொல்லக்கூடியவா, சந்திராஷ்டமம் ஜாக்கிரதையாரு, கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம். கிரகங்களுடைய அசைவை நம்மள என்ன பண்ணும்? நிச்சயமா கிரகங்கள் தான் நம்மளை கண்காணிக்கிறது. யார் சந்திராஷ்டமத்துக்கு பயப்படணும், யார் சந்திராஷ்டமத்துக்கு பயப்படக்கூடாதுங்கிற ரெண்டு வழி இருக்கு. சந்திரன் மனோகாரகன். மனுஷனோட இயல்பே காலையில எழுந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கோம்னா நமக்கு பக்கத்துல இருக்கிறவ என்னப்பா இப்படி இருக்கியே, வாசப்படி தாண்டறத என்ன ஏதோ சிந்தனை பண்ணிட்டு போற, அப்பதான் சிந்தனை பண்ணவே ஆரம்பிப்போம். தெருக்கோடியில பாக்குறத என்னப்பா எப்பயும் போல ஒரு ஸ்மைல் காணும் முகத்துல, நாமளே எல்லாத்தையும் இழந்துரும். அடுத்தவர்களுடைய எண்ணம், சொல், செயல் நாம உள்ள வாங்க ஆரம்பிச்சோம்னா பிரச்சனை. நாம நமக்குள்ளேயே விழித்திருந்தால் கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது. இது அடிப்படை. அப்போ யார் சந்திர பகவான் சந்திராஷ்டமம்னா பயப்படணும்னா தீயது நினைப்பவர்கள் அத்தனை பேருக்கும் சந்திராஷ்டமம் சாதகமா இருக்காது. நல்லோர்கள் அத்தனை பேருக்கும் சந்திர பகவான் சந்திராஷ்டமம் சாதகமாக இருக்கும். அவ்வளவுதான், இதுதான் கான்செப்ட். சரி சுவாமி, நல்லதே பண்றோம் ஆனா கஷ்டப்படுறோமே, கவலைப்பட வேண்டாம். அன்னைக்கு அம்பால பார்த்தா போதும். எங்கேயாவது ஒரு சன்னதியில என்ன காரணம்னா அம்பாள் தன்னுடைய ஜடாமுகுடத்துல எதை வச்சுட்டு இருக்கா அப்படின்னா அஷ்டமி சந்திரன் வச்சுட்டு இருக்கா. அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிகஸ்தல சோபிதாதே நமஹா, லலிதா சகஸ்ரநாமம். இந்த நாமாவளியே சொல்லலாம். இந்த நாமாவளியை சொன்னா சந்திராஷ்டமம் நம்மை ஒன்றும் பாதிக்காது. சந்திராஷ்டமத்தினால பயப்பட வேண்டாம். அம்பால தரிசனம் பண்ணால் போதும். மனசை தெளிவா வச்சுக்கணும், அவ்வளவுதான். காலையில எழுந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு இன்னைக்கு சந்திராஷ்டமம் தெரிஞ்சதுன்னா ஜெகன்மாதா அப்படின்னு அம்பால பிரார்த்தனை பண்ணிட்டா காஞ்சிபுரம் காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, நாகை நீலாயுதாட்சி, திருவாரூர் கமலாட்சின்னு இந்த அம்பாலெல்லாம் மனசுல ஏதாவது ஒரு அம்பால மனசுல அப்படி தியானம் பண்ணிட்டா இந்த அம்பாலெல்லாம் தன்னுடைய பிறை சந்திரனாக அஷ்டமி சந்திரனை வச்சுட்டு இருக்கா. அதனால சந்திராஷ்டமம் மனுஷால ஒண்ணும் பண்ணாது. அம்பால பிரார்த்தனை பண்ணிட்டால் போதும். லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய இந்த நாமாவளியான அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிகஸ்தல சோபிதாதே நமஹா அப்படின்னு இந்த நாமாவளியை சொன்னால் அவ பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இப்படி சந்திராஷ்டமத்திலேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு உண்டான வழி அம்பால பிரார்த்திப்போம். சந்திராஷ்டமம் யாரையும் எதுவும் பண்ணாது, எளிமையாக தப்பித்துக் கொள்ளலாம். ஓம் நமோ நாராயணாயா, ஓம் நமோ நம சிவாய.